வாழ்க்கைக்கு பொருள் தேவை, ஆனால் பொருளே வாழ்க்கை இல்லை. பெருமவற்றுள் யாம் அறிவதில்லை அறிவார்ந்த மக்கட்பேறு அல்ல பிறங்கிறார் வள்ளுவர். உங்ககிட்ட இருக்கிற சொத்துலேயே பெரிய சொத்து எதுடான்னு கேட்டா 100 கோடி பணம், 100 மாடி கட்டடம், 100 ஏக்கர் காடு இல்ல. உன்னுடைய உயிருள்ள பிள்ளை தாண்டா உன்கிட்ட இருக்கிற சொத்துலேயே பெரிய சொத்து. அது தாண்டா உன் பேரை அப்புறம் சொல்லு. Spending time with children is more important than spending money on them. பிள்ளைகள் நீங்கள் செலவு செய்து பணம் கொடுத்து வாங்கி கொடுக்கின்ற பொருட்களுக்காக உங்களை ஒருபோதும் நினைவு கூறுவதில்லை. உங்களிடம் பிள்ளைகள், நீங்கள் பிள்ளைகள் மீது காட்டுகின்ற உணர்ச்சி பூர்வமான அன்புக்காகத்தான் உங்களை கடைசி வரை அவர்கள் நினைவிலே கொள்கிறார்கள். அப்போ பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய சொத்து பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு கொடுக்கக்கூடிய நேரம், அவர்களிடம் செலவு செய்கின்ற நேரம். பிள்ளைகளிடம் நேரம் செலவு செய்யாதவர்கள் எவ்வளவுதான் பிள்ளைகளுக்கு சொத்து சேர்த்து வைத்தாலும் அது விழலுக்கிரைத்த நீராக போய்விடுவதை நான் காவல்துறை அதிகாரியாக பல முறை பார்த்து விட்டேன். அப்போ பிள்ளைங்கள்ட்ட என்ன செய்யணும்? பிள்ளைகள் கெட்டு போய்விட்டார்கள் என்பதை கடைசியாக தெரிந்து கொள்ளுபவர்கள் பெற்றோர்களாகத்தான் இருக்கின்றோம். காரணம் அவர்கள் மீது வைத்திருக்கிற நம்பிக்கை. பால் தெரிந்து போவது பாத்திரத்திற்கு தெரியாது என்பதை போல பிள்ளைகள் தவறான வழியிலே போய்விட்டார்கள் என்பதை கடைசியாக தெரிந்து கொள்கிறவர்கள் பெற்றோர்களாகத்தான் இருக்கிறோம். செல்போனை பார்க்கறான், தப்பா மெசேஜ் போடுறான், ஒரு பொண்ணோட கான்டாக்ட்ல இருக்கான், பிரச்சனையாவது, இது வரைக்கும் தெரியாது. போலீஸுக்கு போனோன்னு, ஆகா என் புள்ள அப்படி இல்லையே சார், எப்படி சார்? அது ஆரம்பத்தில் கண் கெட்டதுக்கு அப்புறம் சூரிய நமஸ்காரம் என்ன பிரயோஜனம் நினைச்சுப்பாரு. இதையெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டியது பெற்றோர்கள் தான். இந்த உட்கார்ந்திருக்கிற அம்மா அப்பா எல்லாருக்கும் என்னன்னா, உலகத்தில் உள்ள பெற்றோர்கள் எல்லோருக்கும் பிள்ளை பாசம் ஒரே மாதிரி தான். தமிழகத்து பெற்றோர்களுக்கு தனி பாசம். தமிழகத்து பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளை தங்களுடைய ரத்தமாகவும் சதையாகவும் நினைப்பவர்கள். அவர்களுடைய வெற்றியை தங்களுடைய வெற்றியாகவும் அவர்களுடைய தோல்வியை தங்களுடைய தோல்வியாகவும் நினைப்பவர்கள் தமிழகத்து பெற்றோர்கள். தப்பு இல்லை. ஆனா இதுல என்ன பிரச்சனைன்னா, புள்ள பிறக்கும் போதே பில்கேட்ஸ் ஆயிரணும்னு எல்லா அம்மாவுக்கும் கனவு. பிள்ளை 6ஆம் வகுப்பு படிக்கும் போதே அப்துல் கலாம் ஆயிரணும்னு எல்லா அப்பாவுக்கும் கனவு. ஆனா உங்களுக்கு ஒண்ணு தெரியறது இல்ல, பில்கேட்ஸினுடைய அப்பாவோ அப்துல் கலாமுடைய அம்மாவோ கனவு காணவில்லை. கனவு கண்டது பில்கேட்ஸும் அப்துல் கலாமும் தான் என்பதை பெற்றோர்கள் தெரிந்து கொள்ளும். தயவு செய்து அருமை பெற்றோர்களே, பிள்ளைகளுக்கு ஆசைக்கு வாழாமல் தேவைக்கு வாழ கற்றுக் கொடுங்கள். பிள்ளைகளிடம் கவலைப்படாதீர்கள். கவலைப்படுவதனால் ஒரு மனிதன் ஒரு முழத்தை நீட்டவோ குறைக்கவோ இயலாது. பிள்ளைகளிடம் நல்ல வார்த்தை பேசுங்கள். எக்காரணத்தை கொண்டும் பெற்றோர்களே, தயவு செய்து ஒரு பிள்ளையை இன்னொரு பிள்ளையோடு ஒப்பீடு செய்யாதீர்கள்.
பாத்தீங்களா? ஒப்பீடு செய்தால் நான் சொல்லுவது அத்துணையும் உளவியல் பூர்வமான கருத்துக்கள். ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்க வேண்டும் என்று நினைத்து பேசுபவன் யாராக இருந்தாலும் நம்மிடம் இருக்கின்ற குறைகளை தெரிந்து கொண்டால் மட்டுமே அதை நிறைகளாக மாற்ற முடியும். ஏன் ஒப்பீடு செய்ய வேண்டாம்னு சொல்றேன்னா, தூக்கணாங்குருவி கூடு கட்டுகிறது, சிலந்தி வலை பின்னுகிறது, கரையான் புற்று வைக்கிறது, எல்லாமே மகத்தான செயல்தான். ஒன்றை மற்றொன்றால் செய்ய முடியுமா? எந்த பிள்ளையாவது எந்த அம்மா அப்பாவையாவது பார்த்து அந்த அம்மா அப்பா மாதிரி நீங்க இல்லையம்மா, நீங்க இல்லையப்பான்னு எப்பயாவது கேட்டிருக்கேன். நீங்க மட்டும் எப்ப பார்த்தாலும் அந்த பிள்ளைய பாரு, அந்த பிள்ளை பாரு, அந்த பிள்ளை இன்னொருத்தரோட பிள்ளைங்க. அதே போல பிள்ளைகளுக்கு தைரியத்தை கற்றுக் கொடுங்கள். அப்படியே உட்கார்ந்து இடிஞ்சு போய் அழாதீங்க. நன்றாக படிக்கின்ற பிள்ளைகளை விட நன்றாக படிக்காத பிள்ளைகளிடத்திலே அதிக அக்கறை காட்டுவதுதான் பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்களினுடைய அடிப்படை பண்பு. யோசிச்சு பாருங்க, யாருக்கு நோய் அதிகமா இருக்கோ அவனுக்கு தானே வந்து வைத்தியம் உடனே வேணும். 10 முறை கீழே விழுந்த பிள்ளையை முத்தமிட்டு தூக்கிய தாய், நீ 9 முறை எழுந்தவள் தானே என்று ஆறுதல் கூறினாள். அப்படி இருக்க வேண்டும் உங்களுடைய ஆறுதல். சின்ன பிள்ளைகள் இன்றைய சூழ்நிலையிலே இவர்கள் இப்படி இருப்பதற்கு என்ன காரணம்? அருமை பெற்றோர்களே, இதை நான் சுருக்கமாக சொல்லுகின்றேன். உங்களுடைய பொறுப்பாக இதை சொல்ல வேண்டும் என்பதனால் பிள்ளைகளுக்கு நான் சொல்லவில்லை. அதிவேக இன்டர்நெட் இணைப்புகள் மூலம் ஒரு சொடுக்கிலே திரையிலே வந்து விழுகின்ற ஆபாச படங்கள் என்ற வெள்ளம் அமைதியான பிஞ்சு குழந்தைகளினுடைய பண்பு நலன்களை அடித்துச் செல்கிறது. கவர்ச்சியை கடைபிடித்து காசு பண்ணுகிறார்கள். போன் பிக்ஷன் எனும் காமரசம் ததும்பும் இணையதளங்களை செல் மூலமாக பார்த்த இளைஞர்களின் எண்ணிக்கை இந்த ஆண்டு மட்டும் 2 கோடியை தாண்டுகிறது. ஒரு கணக்கெடுப்பு நடத்தினார்கள் கல்லூரிகளில் அல்ல பள்ளிக்கூடத்திலே. பெற்றோர்கள் தெரிந்து கொள்ளுங்கள், ஆசிரியர்கள் அறிந்து கொள்ளுங்கள். 71% மாணவர்களும், நான் சொல்றது உலகம் பூரா இல்ல, இந்தியாவில மட்டும், தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, 27% மாணவிகளும் செல்போனிலே அசிங்கங்களை பார்க்கிறார்கள், பகிர்ந்து கொள்ளுகிறார்கள். பார்த்தவுடன் அதிர்ந்து போனார்கள் ஆய்வாளர்கள். எங்கே போய் கொண்டிருக்கின்றோம் நாம்? குடும்ப உறவுகளையே கொச்சைப்படுத்துகிறார்கள். முறையற்ற முறையிலே திரையிலே ஒரு சொடுக்கிலே வந்து விழுகின்ற ஆபாச படங்கள் இந்த ஒன்றுமே அறியாத பிஞ்சு குழந்தைகளை தவறாக வழிநடத்துகிறது. பசி உறக்கம் தாகம் போல காமம் என்பதும் ஒரு உணர்வு. அறம் சார்ந்த வாழ்க்கையாக இருக்கும் போது நம்முடைய பெற்றோர்கள், வயதானவர்களுடைய பெற்றோர்கள் அவர்களுக்கு அதை பற்றி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லாமல் இருந்தது. பள்ளிக்கூடத்தில் கூட ஆனால் பொருள் சார்ந்த வாழ்க்கையாக உலகம் ஒரு கையிலே வந்துவிட்ட பிறகு எது சரி எது தப்பு என்று வயது வந்து வயதில் மூத்த பிள்ளைகளுக்கு பெற்றோர்களோ மற்றவர்களோ அல்லது ஆசிரியர்களோ சொல்ல வேண்டிய வயதிலே சொல்ல வேண்டிய முறையிலே நீங்கள் எடுத்து சொல்லவில்லை என்றால் இந்த செல்போன் திரைகளும் சின்ன திரைகளும் பெரிய திரைகளும் ஒன்றுமே அறியாத இந்த பிள்ளைகளை கையை பிடித்து அடைத்துக் கொண்டு போய் ஆபாச புதைகுழியிலே தள்ளிவிடும் என்பதை பெற்றோர்கள் புரிந்து கொள்ளுங்கள். அத்துணை வாய்ப்புகள். உங்களுக்கு நான் சொல்ல விரும்புவது, ஒரு செல்போனை எடுக்கணும்னா சைபர் சொசைட்டி ஆஃப் இந்தியாவுக்கு பேசின ஒரு வாரத்துக்கு முன்னாடி அதுல ஒரு நிமிஷம் உங்களுக்கு சொல்றேன். ஒரு போனை பெரியவங்களா இருந்தாலும் சின்னவங்களா இருந்தாலும் எடுக்கிறதுக்கு முன்னாடி சார் சொன்னார்ல, 2 மணி நேரம் 3 மணி நேரம் செல்போன்ல வந்து வீணாக்குறீங்க அப்படின்னு சொல்லி ஏதோ அப்படி சொல்லிட்டு போனாருன்னு நினைக்காதீங்க. அதனுடைய இன்டெப்த் என்னன்னு நான் சொல்றேன். செல்போனை எடுக்கிறதுக்கு முன்னால ஸ்டாப், உடனே எடுக்காத, திங்க், எதுக்காக செல்போன் எடுக்கணும், அண்ட் then touch. எடுத்து அம்மாட்ட பேசணுமா பேசு, அப்பாட்ட பேசணுமா பேசு, நண்பர்கள்ட்ட பேசணுமா பேசு, பேசிட்டு வை. அப்படியே போனை எடுத்தேன்னா, அந்த மாதிரி நினைக்காம செல்போனை எடுத்தேன்னா என்ன ஆகும் தெரியுமா? அங்கிருந்து சவுண்ட் வரும், நோட்டிபிகேஷன். வாட்ஸ்அப் குரூப்ல போய் என்ன வந்திருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் பேசலாம் அப்பாட்ட. அப்புறம் யூடியூப், அப்புறம் ஃபேஸ்புக், அப்புறம் ஓடிடி. 2 மணி நேரம் ஆயிருக்கும் அப்பாட்டையும் அம்மாட்டையும் பேசுறதை தவிர பாக்கி எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டே இருந்திருப்ப. இது அத்துணை பேருக்கும் நடந்திருக்கும். இல்லைன்னு யாராவது சொல்லுங்க. அப்போ ஓடிக்கொண்டிருப்பது கடிகார முள் அல்ல, நம்முடைய வாழ்க்கை. உலகத்திலேயே திரும்ப பெற முடியாத ஒன்று நேரம். Time is free but it is priceless. சொன்னார்ல, நேரத்தை வீணாக்காதீங்கன்னு. எங்களுக்கு நேரம் கிடைக்கவில்லை, 70 வயதை கடந்த எங்களுக்கு நேரம் கிடைக்கவில்லை. உங்களுக்கு நேரம் அதிகமாக கிடைக்கிறது. எப்ப பார்த்தாலும் செல்போன். எங்கே போய் கொண்டிருக்கிறீர்கள்? ஜெய்ப்பூர்ல நீட் ஜேஇ, நான் வரும்போது ஆசிரியர் பேசுனது என் காதுல விழுந்துச்சு. நீட் ஜேஇல இந்தியாவுல 720க்கு 720 மதிப்பெண்கள் பெற்ற நீட் மாணவ மாணவிகள் JEE main, JEE advance, JEE அட்வான்ஸ்ல 360 மார்க்குக்கு 300க்கு மேல, 200க்கு மேல வாங்குறதே கஷ்டம், உங்களுக்கு தெரியும். It is suppose to be a toughest examination in global level, I mean JEE advance. அதுல வாங்கின மாணவர்கள் 342 வாங்கியிருக்கான். கார்த்திகே குப்தான்னு பேர், பிரணவ் கோயல்னு பேரு, கல்பனா குமாரின்னு பேரு. இவங்களுக்கெல்லாம் பாராட்டுறதுக்கு என்னையும் ஒரு தலைமைச் செயலாளரையும் கூப்பிட்டுருந்தாங்க. மிரண்டு போயிட்டேன் நான். தினம் தினம் மாணவர்களை பார்த்து கொண்டிருக்கிற நான் மிரண்டு போய்விட்டேன். எப்படா அந்த பயல்கள் இப்படி மார்க் வாங்குறான்? 720க்கு 720 வாங்குறான், 360க்கு 348 வாங்குறான். 200 மார்க் வாங்கினாலே பாம்பேல ஐஐடி கிடைக்கும். ஏன் ஐஐடின்னு சொல்றேன் தெரியுமா?
10,000 ரூபாய் சம்பளத்துக்கு ரோட்ல அலையிறவன சொன்னேன்ல, இன்ஜினியரிங் முடிச்சுட்டு. இந்த ஆண்டு மட்டும் பாம்பே ஐஐடியில இருந்து 85 மாணவ மாணவிகள் ஒரு வருடத்திற்கு 1.2 crore, ஒரு மாசத்துக்கு 10 லட்சம் ரூபாய் சம்பளத்திலே தேர்வாகி இருக்கார். உங்களை மாதிரி படிச்சவங்க தான். நான் அவன்கிட்ட கேட்டேன், எப்படி அது அப்படின்னு கேட்டேன். அவன் சிரிச்சுக்கிட்டே சொன்னான், பெற்றோர்கள் கேட்டுங்க sir, 10th 11th 12th Sakthivel sir கேட்கும்போது எந்த வகுப்பை உட்கார வைக்கிறீங்கன்னு கேட்டேன். 9th 10th 11th 12th very குட்னு சொன்னேன். ஏன் சொன்னேன்னா, 3 ஆண்டுகளாக 10th 11th 12th social media பக்கம், செல்போன் பக்கம் தலை வச்சு படுக்கல சார். கம்ப்யூட்டரை வச்சுக்கிட்டு அதுல படிக்கிறதுக்கு என்னவோ அதை மட்டும்தான் சார் பார்த்தேன். அவங்க அப்பா பக்கத்துல இருக்கிற கண்ணில் தண்ணி கொட்டுது. ஏன்னா 1 கோடி ரூபாய்க்கு செலெக்ஷன் ஆயிருக்கான், 85 பேர்ல ஒருத்தனா இருக்கான், இந்தியாவில ஃபர்ஸ்ட் வந்து பாராட்டு வாங்கியிருக்கான். அம்மா அப்பா எவ்வளவு சந்தோஷப்படுவாங்க நினைச்சு பாருங்க. அந்த அம்மாவுக்கு தாரதாரையா கண்ணுல தண்ணி ஊத்துது, ஆனந்த கண்ணு. உடனே சொல்றாங்க, நான் பேசணும்னு நினைச்சு ஒரு போன் வாங்கி தரேன்டா அப்படின்னு சொன்னேன் சார். வேண்டான்ட்டான் சார். நீங்கெல்லாம் என்ன செய்வீங்க, போன் வாங்கி கொடுக்கலன்னா வீடு ரெண்டாகும். அவன் போன் வேண்டாங்கிறான். ஏன்டான்னு கேட்டேன் சார், என்னோட படிக்கிற 6 பேர் இருக்காமா, ஒரே இடத்துல இருக்கும், யார்கிட்டையும் செல்போன் இல்லை, நான் வாங்கினா அவனுக்கு டிஸ்டர்பா இருக்கும், லேண்ட்லைன் இருக்கு, நான் வேணா பேசிட்டு போறேன் அப்படின்னு சொன்னான் சார் அப்படின்னு அந்த அப்பா ஸ்டேஜ்ல சொல்றாரு. அப்படியே அதிசயமா பார்த்துட்டு இருக்காரு சீஃப் செக்ரட்டரி. அடுத்ததா ஒரு நாளைக்கு 7 மணி நேரம் படிச்சேன் சார். 7 மணி நேரம், காலையில 3 மணி நேரம், ராத்திரி 4 மணி நேரங்கிறான். ஒரு வருஷத்துக்கு 100 தடவை பரீட்சை எழுதி பார்த்தேன் சார். ஒரு அற்புதமான பள்ளியிலே உரை நிகழ்த்தி கொண்டிருக்கின்றேன். உங்களுக்காக என்ன செய்ய வேண்டும் என்று 24 மணி நேரம் சிந்திக்கிற ஒரு மனிதனிடம் நான் பேசிக் கொண்டிருக்கின்றேன். 100 பரீட்சை எழுதி பார்த்தேன் சார். ஜேஇ மெயின் வந்தான், ஜேஇ அட்வான்ஸ் வர்றான். டேய் உங்க 2 பேருக்கு என்னடா வித்தியாசம்னு கேட்டேன். உங்கள்கிட்ட சொல்றதுக்காகவே. அவன் சிரிச்சுக்கிட்டே அவனை பார்த்துட்டு அப்படி கண் அடிச்சுட்டு சொல்றான், அவன் ஒரு ப்ராப்ளத்தை 60 செகண்ட்ஸ்ல போடுவான் சார், நான் ஒரு ப்ராப்ளத்துல 30 செகண்ட்ஸ்ல போட்டு போயிடுவேன் சார். என்ன நினைச்சுப்பார்? ஏன் அவர்கள் வாங்குகிறார்கள் 1 கோடி ரூபாய்? நம்மால் ஏன் வாங்க முடியவில்லை? செல்போனை பார்க்கறது இல்ல. ஒரு நாளைக்கு 7 மணி நேரம் படித்தேன், ஒரு வருஷத்துக்கு 100 தடவை பரீட்சை எழுதி பார்த்தேன். அற்புதமான ஆசிரியர்கள். இதை தவிர என்னுடைய வீட்டையும் இந்த நாட்டையும் உயர்த்த வேண்டும் என்பதை தவிர வேறு சிந்தனையே இல்லை சார் அப்படிங்கிறவன் இந்தியாவில இருந்துட்டு தான் இருக்கு. நம்மால் ஏன் முடியாது என்பதுதான் என்னுடைய கேள்வியே. இந்த இளைய சமுதாயத்தை மட்டும் சொல்லி தவறில்லை. பெற்றோர்களுக்கு நான் சொல்லுவதற்கு காரணம், இந்த இளைய சமுதாயம் இப்படி ஆனதற்கு காரணம் வளர்ப்பினுடைய குறைபாடுகள். பெற்றோர்கள், எல்லா பெற்றோர்களையும் சொல்லவில்லை, பொதுவாக பேசிக் கொண்டிருக்கின்றேன்.
போதிப்பினுடைய போதாமை, எல்லா ஆசிரியர்களையும் சொல்லவில்லை, சில ஆசிரியர்களை. அபரிமிதமான இணையதள வளர்ச்சி, அறம் சார்ந்த வாழ்க்கை மாறி பொருள் சார்ந்த வாழ்க்கையாக இந்த சமுதாயம் மாறிவிட்ட காரணத்தினால் உங்களுக்கு எனக்கும் தெரிகிறது. 30 வயசுல தெரிஞ்சது அவனுக்கு 15 வயசுல தெரியுது. இதை நிறைப்படுத்துவது, நெறிப்படுத்துவது, முறைப்படுத்துவது யார்? பெற்றோர்கள் தானே. ஆசிரியர்களுக்கு ஒரு ஸ்கூல்ல ஒரு கிளாஸ்ல 30 பேர் வச்சுக்கோங்க, உங்களுக்கு ஒரு பிள்ளை இல்லைன்னா 2 பிள்ளை. இது நல்லதோ கெட்டதோ அதிகமாக பாதிப்பது யாரை? அதிகமாக நேரம் செலவு செல்வது யாரிடம்? அதே மாதிரி ஆசிரியர்கள் கண்டிச்சா, ஓ என் புள்ளைய பத்தி எனக்கு தெரியும், என் பிள்ளைய எப்படி நீ கண்டிக்கலாம்? உங்களுக்கு தெரியுமா, உலகத்திலேயே ஆசிரியர்கள் கண்டித்து ஒரு பிள்ளை கெட்டு போனதாக உலக சரித்திரத்திலே இல்லை. ஆசிரியர்கள் கண்டிக்கவில்லை என்றால் அந்த பிள்ளைகள் பிற்காலத்திலே என்னை போன்ற காவல்துறை அதிகாரிகளால் தண்டிக்கப்படுவதை நான் காவல்துறை அதிகாரியாக பல முறை பார்த்து விட்டேன். நீங்களும் கண்டிக்க மாட்டீங்க, ஆசிரியர்களும் கண்டிக்க கூடாது. நல்லது கெட்டது எதுன்னு தெரியாத வயசு, எப்படி அவன் நல்ல பையனா வளர முடியும் நினைச்சு பாருங்க. சரி, ஆசிரியர் ஆசிரியர்கள் உலகத்துல வெற்றி பெற்ற
கண்பட பயன்படுகிறது. எங்களின் செவிகளுக்குள்ளும் சிந்தனைகளுக்குள்ளும் எண்ணவலை பின்னிக் கொண்டிருக்கிறது. தங்களின் சிறப்புரைக்கு எங்கள் அனைவரின் சார்பாக மனமா
தங்களுடைய அருமையான அனுபவத்தை உணர்வுபூர்வமாக எங்கள் குழந்தைகளுடைய இதயத்திலே ஆழமாக பதிய வைத்த ஐயா அவர்களுக்கு உங்களின் உண்மையான நன்றிகளை எழுதி நின்று கைத்தட்டும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். உண்மையிலேயே இதற்காக அவருக்கு நான் பாதம் பணிந்து நன்றி கூறுகின்றேன். ஒரு அருமையான தருணம். இந்த தருணத்தை நீங்கள் வாழ்க்கையில் எப்பொழுதுமே தவறவிடாமல் உங்கள் நெஞ்சிலே பதிய வைத்து அதன்படி நடக்க வேண்டும் அன்போடு கேட்டுக்கொண்டு, உங்களுக்கு ஐயா அவர்களிடத்திலே ஏதாவது கேள்வி கேட்க வேண்டும் என்று ஆசைப்பட்டால் மேடைக்கு முன்பாக வந்து மைக் வாங்கி, ஏதாவது உங்களிடத்துல இருந்தால் அந்த தடைகளை பற்றியும் கேள்வி கேட்டால் அதற்கு உரிய தீர்வு கிடைக்கும். எனவே தைரியமாக கேள்வி கேட்க நினைப்பவர்கள் முன்னாடி வரும்படி கேட்டுக்கொள்கின்றேன்.
ஸ்டூடெண்ட்ஸ் கொஞ்சம் அமைதியா இருங்க. இன்னைக்கு வந்து சார் பேசுறது வந்து என்னாலே வந்து வாழ்க்கையில் நான் மறக்கவே முடியாது. என்ன காரணம் அப்படின்னா, நான் என்ன நினைக்கிறேன், நான் என்ன மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறேன், நீங்க எப்படி இருக்கணும், அப்பா எப்படி இருக்கணும், ஆசிரியர்கள் எப்படி இருக்கணும், அத்தனையும் அழகா இந்த மாதிரி வேற யாரும் இது வரைக்கும் பேசுனதே கிடையாது. நமக்கு அத்தனையும் நல்ல கருத்துக்கள்.
தயவு செஞ்சு இந்த 9th 12th மாணவர்கள் வந்து இதையெல்லாம் ஃபாலோ பண்ணி ஒரு சிறப்பான வாழ்க்கையை நாட்டுக்கு கொடுங்க, பெற்றோர்களுக்கு கொடுங்க. நன்றி.
மாணவன் ஸ்ரீவர்ஷன் அவர்கள் ஐயாவினுடைய உருவப்படத்தை தானே வரைந்து அவருக்கு பரிசளிப்பதற்காக மேடையில் வந்து கொண்டிருக்கிறார்.
என் செந்தில் பள்ளி மாணவனுடைய சிறப்பு பாராட்டுக்குரியது. ஐயா அவர்கள் ஆசி பெற. நான் கண்ட பாதைகள்.
உங்களை மாதிரி நான் ஆகணும்னா நான் என்ன சார்?
முதல்ல இந்த மாதிரி ஒரு கேள்வி அந்த பொண்ணுகிட்டேருந்து வந்ததுக்கு நெஞ்சார நான் அந்த பொண்ணை வந்து பாராட்ட கடமைப்பட்டிருக்கேன். என்ன காரணம்னா, இந்த வார்த்தைகள் வந்து ரொம்ப வலிமையானவை. அது வந்து எந்த ஒரு மனிதர்களையும் அசைச்சு பார்த்துரும். உங்க சேர்மன் ஆயிரக்கணக்கான பேச்சு எல்லாரையும் பார்த்துருப்பாங்க. ஆனாலும் சேர்மனும் சேர்மன் மேடமும் நான் பார்த்தேன். இப்போ நீங்கள்லாம் எப்படி கண் கலங்குனீங்களோ அவங்களும் உணர்ச்சி பூர்வமாக தான் உட்கார்ந்தாங்க. இப்போ வரட்டும், அந்த பையன் கேள்வி கேட்க வரட்டும். முதல்ல கேள்வி கேட்கணும்னு சொல்லி இந்த மேடைக்கு நான்லாம் இருக்கும்போது ஏறுறதே அந்த பணியை வெற்றி பெற்றுவான் வாழ்க்கையிலங்கிறதுக்கு முக்கியமான உதாரணம். நீ என்ன கேள்வி வேணாலும் கேளு. இப்போ இந்த பொண்ணு பொறுத்த வரைக்கும் ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸராக, ஒரு எஸ்பியா, கலெக்டராக ஆகணும், நான் எப்படி ஆகணும்னு கேட்டிருந்தாலும் சரி, இல்லை நான் பேசுனதை கேட்டு எப்படி ஒரு பேச்சாளனாக மாறணும், ஒரு பெரிய ஸ்பீக்கராக மாறணும்னு நினச்சி கேட்டிருந்தாலும் சரி, இல்லை எல்லாரும் இப்படி வந்து விரும்பி பார்க்குற மாதிரி ஒரு நல்ல மனிதனாக வாழணும்னு கேட்டிருந்தாலும் சரி, நான் வந்து அந்த பேர் என்னம்மா,
ஹரிலக்ஷ்மி. ஹரிலக்ஷ்மி.
ஹரிலக்ஷ்மிக்கு நான் சொல்கிற ஒன்றே ஒன்று, நான் இப்போ கேட்டதெல்லாம் வந்து நான் பேசுனது அத்தனையும் ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்காங்க. அமைதியாக ஒரு தடவை போய் உட்காந்து கேட்டு, உங்கள் டீச்சர்ஸ் எல்லாம் சொல்கிறத கேட்டு, அம்மா அப்பா சொல்கிறத கேட்டு, நான் பேசுனதில் என்னென்ன இருக்குன்னு பார்த்து அதை நீ செயல்படுத்தினாலே, அதாவது however all the positive thinking in the world will not amount to anything without decisive action வாங்க. எவ்வளவு தன்னம்பிக்கை உரைகளை நீங்கள் கேட்டாலும் அதை நீங்கள் செயல்படுத்தினால் மட்டுமே வாழ்க்கையில வெற்றி அடைய முடியும். இப்போ நான் 7 மணி நேரம் ஒரு பையன் படித்தான், அவன் வந்து என்ஐடியில் வந்து பெரிய ஆளாக வந்தான், 100 தடவை பரீட்சை எழுதி பார்த்தான், செல்லை வந்து தேவையில்லாமல் யூஸ் பண்ணலை. செல் இல்லாமல் வாழ முடியாதுங்கிறது எனக்கு தெரியும். தேவையில்லாமல் யூஸ் பண்ணக்கூடாதுங்கிறத நான் சொல்கிற அடிப்படை கருத்து. நம்மளை அறியாமல் அதை இழுத்துட்டு போயிடும். இந்தியர்கள் வந்து ஒரு நாளைக்கு 150 தடவை செல்ஃபோனை பார்க்குறாங்களாம். ஒரு நாளைக்கு 6 மணி நேரம் செல்ஃபோனில் நேரத்தை செலவு பண்ணுறாங்களாம். இதனால நம்மளுடைய நேரம் வீணாவது. குறிப்பாக இளைஞர்கள் இந்த செல்ஃபோனை ஒதுக்கிட்டு ரொம்ப கஷ்டம்தான், தேவையில்லாமல் பேசாமல் புத்தகங்களோடயே நீ வாழ்க்கையை செலவு பண்ணி நல்லா படித்து, கற்பனை அறிவை விட மேலானது. படித்ததை மனசில் நினச்சி பார்த்து நீ வெற்றி பெறுவோங்கிற நம்பிக்கையோடு இருந்தன்னா உன்னுடைய வெற்றியை இந்த உலகத்தில் எந்த சக்தியாலையும் நிறுத்தவே முடியாது. வாழ்த்துக்கள். Thank you.